அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய புனிதமிக்க ரமலான் மாதத்தின் முதல் நாளை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்திலே நாம் முக்கியமாக பெற வேண்டிய படிப்பினை என்னவோ அதை நாம் இந்த மாதத்திலே பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே இந்த ரமலான் மாதத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ஷஹ்ரு ரமலான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் அருளப்பட்டது என்று குறிப்பிடுகிறான். இந்த மாதத்தினுடைய சிறப்பே திருமறை குர்ஆன் அருளப்பட்டதனால் தான் என்று இவ்வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆன் எப்படிப்பட்டது என்று பிறகு விளக்கும் பொழுது ஹுதல் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், ஒ பையினாத்தி மினல் ஹுதா உல் ஃபுர்கான், நேர்வழியை தெல்ல தெளிவாக காட்டும், அசத்தியத்தையும் சத்தியத்தையும் பிரித்து காட்டும் என்றெல்லாம் திருமறை குர்ஆனை புகழ்ந்துரைத்து இந்த குர்ஆன் ரமலானில் தான் அருளப்பட்டது. இதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான சிறப்பு. இந்த மாதத்தை அல்லாஹ் சிறப்பாக்குனது காரணம் இதுதான். குர்ஆன் அருளப்பட்டது என்று சொன்னால் இஸ்லாம் என்ற பாக்கியம் நமக்கு வழங்கப்பட்டது என்று பொருள். குர்ஆன் அருளப்பட்டது என்று சொன்னால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்பட்டார்கள் என்று பொருள். இந்த மாதத்தில் தான் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்ற பதவியை பொறுப்பை பெறுகிறார்கள். அப்ப ரமலான் மாதத்தில் வந்து குர்ஆன் அருளப்பட்டது என்பதை நாம் எல்லோருமே நம்புகிறோம். அதே நேரத்தில் நம்ப வேண்டிய விதத்தில் நம்புகிறோமா? இதான் நம்மள்ட்ட முன்னாடி உள்ள கேள்வி. நம்புறது அல்லாஹ்வுடைய வேதம் நம்புறோம். எப்படி நம்புகிறோம்? இதுதான் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள், அல்லது நம்முடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள், அல்லது நம்முடைய சமுதாயம் நமக்கு சொல்லி தந்தது. அதனால் இது அல்லாஹ்வுடைய வேதம், இவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதரு, ஜிப்ரீல் என்பவர் கொண்டு வந்து இதை கொடுத்தாரு, அல்லாஹ் தான் இந்த வேதத்தை அனுப்பி வைத்தான் என்றெல்லாம் நம்ம நம்புறோமே. இதெல்லாம் எப்படி நம்ம நம்புறோம் என்று கேட்டால் இந்த நம்பிக்கை நமக்கு ஊட்டப்பட்ட காரணத்தினால் நம்ம நம்புகிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்று இப்படி நம்பினால் போதுமா? அல்லாஹ் எப்படி நம்ப வேண்டும் என்று சொல்கிறான்? அல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்மம் வ உம்யானா. அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை கொண்டு அவர்கள் அறிவுரை கூறப்பட்டாலும் குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய வேதம்னு சொன்ன உடனே கண்ணை மூடிக்கிட்டு விழக்கூடாதான் அல்லாஹ் சொல்றான், காதை பொத்திக்கிட்டு விழக்கூடாதான். அப்படின்னா என்ன அர்த்தம் இதுக்கு? சிந்தித்து ஆய்வு செய்து பார்த்து இதை நம்புங்கள் என்று அல்லாஹ் இந்த வேதத்தில் நமக்கு சொல்லித் தர்றான். வேதம்னு நம்புங்க, சும்மா கண்ணை மூடிக்கிட்டு வாப்பா சொன்னாரு உம்மா சொன்னாருன்னு நம்பாதீங்க. எப்படி நம்பணும்? ஆராய்ச்சி பார்த்து நீங்க நம்புங்க.
இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை இவர்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது அவர்களுடைய இதயங்களில் பூட்டுகள் தொங்குகின்றனவா அல்லாஹ் கேட்கிறான். அப்ப வந்து ஒவ்வொரு மதத்தினுடைய அடிப்படை எப்படி இருக்கும்னு கேட்டா சிந்திக்க கூடாதுன்னு இருக்கும், சொன்னதை நீ அப்படி நம்புன்னு இருக்கும். குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்டா ஏன் சிந்திக்கல, இதயத்துல பூட்டு தொங்குதா என்று கேட்கிறது. அப்ப வந்து இந்த குர்ஆனை வந்து சிந்திச்சு பார்த்து நீ நம்பணும், ஆராய்ச்சி பார்த்து நீ நம்ப வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதே மாதிரி உலௌகான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கதீரா, இந்த வேதத்துல வந்து அல்லாஹ்வை தவிர வேற யாரிடமாவது வந்திருந்தது என்று சொன்னால் அவர்கள் இதுல அநேக முரண்பாடுகளை பார்த்திருப்பார்கள். முரண்பாடு இல்லாம இருக்கு பாத்தியா, அதனால அல்லாஹ்வுடைய வேதம் நம்பு. அப்ப ஆதியில இருந்து கடைசி வரைக்கும் படிச்சு பார்த்து எப்படி முரண்பாடு இல்லாமல் இந்த இது பேச முடியுது? மனுஷன் பேசினா முரண்பாடு வந்துருமே, வேண்டும் என்று வராட்டால் மறதியினால கூட முரண்பட்டு பேசிடுவானே. இது கடவுள்கிட்ட வந்த காரணத்தினாலதான், மறதிக்கு அப்பாற்பட்டவன் இருந்து வந்த காரணத்தினாலதான் அது வந்து முரண்பாடு இல்லை என்று சொல்லி நம்ப சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, இதை வேதம்ங்கிறத ஒரு சேலஞ்சு பண்ணி சவால் விட்டு அந்த சேலஞ்சுக்கு பிறகு நம்புன்னு சொல்றான். குல் இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸல்னா அலா அப்தினா, நமது அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்ட இந்த வேதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபஅத்து பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். நூத்தி நூத்தி பதினான்கு சூறாக்களில நூத்தி பதினாலே வேணாம், ஒரே ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள், அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். நீங்க மட்டுமல்ல, தனித்தனி நபர்களாக இந்த சவால் இல்ல. ஒதுவு சுகதாக்கும் இந்துனில்லா, அல்லாஹ்வை தவிர எல்லாத்தையும் சேர்த்துக்க, அல்லாஹ் மட்டும் தனியா விட்டு விட்டு உலகத்தில் உள்ள எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஒரு குர்ஆனில் உள்ளது மாதிரி ஒரு சூறாவை, ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். சவால் கொண்டு வாருங்கள் சவாலை விட்டது மட்டுமல்ல, இந்த சவாலை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அல்லாஹ் சொல்றான். இல்லம் தஃபாலு வலன் தஃபாலு ஃபத்தகுன்னார் அல்லத்தி உஇத்தத்தில் காஃபிரீன் வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா உஇத்தத்தில் காஃபிரீன். நீங்கள் இதை செய்யவில்லை என்றால் இனியும் செய்ய போவதில்லை. அதையும் சொல்கிறான் அல்லாஹ், நீங்க செய்யவில்லை என்றால் இனியும் நீங்கள் செய்ய போவதில்லை. நீங்கள் உங்களுக்கு எனவே என்று சித்தப்படுத்தப்பட்டிருக்கிற நரகத்திற்கு பயந்து கொள்ளுங்கள். அப்ப எதுக்கு இந்த சவாலு? வேதம் நம்புறதா இருந்தா நம்பிட்டு போ அப்படி சொல்லல. இது அல்லாஹ்வுடையதுதான் என்பதை கண்டுபிடிப்பதற்கு இதே மாதிரி என்ன மாதிரி எல்லாம் இந்த வேதம் அமைஞ்சிருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி இது மாதிரி கொண்டு வருவதற்கு கூட வேண்டாம், முயற்சி பண்ணி பார்த்து அப்ப தோத்து போயிருவிய, அப்பவாது நீ இறைவனுடைய வேதம்னு நம்பு என்று சவால் விடக்கூடிய வேதமாக நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மார்க்கம் நம்மளிடத்தை எதிர்பார்க்கிறது என்னன்னு கேட்டா, விளங்கி சிந்தித்து பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. அல்லாஹ்வை நம்புறதா இருந்தாலும் சரி, வேதத்தை நம்புறதா இருந்தாலும் சரி, அதை கொண்டு வந்த தூதரை நம்புறதா இருந்தாலும் சரி, நீங்கள் விளங்கி சிந்தித்து பார்த்து நம்புங்கள். அல்லாஹ்வை நம்புற கண்ணை மூடி நம்பு அப்படி சொல்லவே இல்லை. ஒஃபில் அர்லி ஆயாத்துலில் மூக்கினீன் ஒஃபி அம்புசிக்கும் அஃபலா துப்சிரூன். அல்லாஹ்வை பற்றி கேட்கறாங்க இல்லையா, அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த பூமியில ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன, உனக்குள்ளே கூட ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன, சிந்திக்க மாட்டீர்களா? அதை வைத்து இறைவன் இருக்கிறான் என்று புரிந்து கொள்ள மாட்டீர்களான்னு அப்படி நம்ப சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே மாதிரி இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அறிவுடைய சிந்திக்கின்ற மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. சிந்திக்க சொல்றான், இதெல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா? வானத்தை படைச்சதை சிந்திக்க மாட்டீங்களா? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் இதை நீ வீணுக்கு படைக்கல, காரணத்தோட தான் படைச்சிருக்க என்று சொல்வார்கள்னா அல்லாஹ் வந்து புகழ்ந்து சொல்றான் நல்லடியார்கள் எப்படி நடக்கணும்னு. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றோம்னு கேட்டா, அல்லாஹ்வை நம்ம நம்புவதானாலும் அல்லாஹ்வுடைய தூதரை நம்புவதானாலும் வேதத்தை நம்புவதானாலும் கண்ணை மூடிக்கிட்டுலாம் நம்ப கூடாது. அதை நம்மள்ட்ட இஸ்லாம் எதிர்பார்க்கல, விளங்கி நம்பணும். அல்லாஹ்வை நம்புறோமா, அல்லாஹ் நிசமா இருக்கிறான் என்று நம்பணும். அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறோமா, விளங்கி நம்பணும். அல்லாஹ்வுடைய தூதரை நம்புறோமா, விளங்கி நம்பணும் என்பதை முதலில் உங்களுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். விளங்கி நம்புறதுன்னு சொன்னா, ஏற்கனவே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க பாருங்க, அந்த காலத்து மக்களுக்கும் நமக்கும் மத்தியில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. நாம அல்லாஹ்வை பார்க்கல, அந்த மக்களும் பார்க்கல. நாம அல்லாஹ் வேதம் கொடுத்த அந்த காட்சியை நம்மளும் பார்க்கல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த மக்களும் பார்க்கல. ஆனா ஒன்றை அவர்கள் பார்த்தார்கள், நம்ம பார்க்கல. அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால பார்த்தார்கள். என்ன பார்த்தார்கள்? அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்த்தார்கள், நேர்மையை பார்த்தார்கள், ஒழுக்கத்தை பார்த்தார்கள். அவர்களை பார்த்து விட்டு அவர் இதுவரைக்கும் பொய் சொல்லாததை பார்த்தார்கள். அவருக்கு எந்த ஒரு நோக்கமும் இருக்க முடியாது என்பதை கண்கூடா கண்டார்கள். பெரிய ஊர்லயே பெரிய பணக்காரராக இருந்தும் கூட இவர் எதுக்கு இப்படி ஒன்ன செய்யணும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். தலைமை பதவி, ஊர் தலைமை பதவி அவர்களை தேடி வர்றதுக்கு உங்க குடும்ப அந்த செல்வாக்களே வந்திருக்க முடியும் என்று இருந்து கூட மக்கள்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு கொள்கை ஏன் சொன்னார்கள் என்று பார்த்தார்கள். அப்ப இவருக்கு பதவி நோக்கம் இல்லை, இவருக்கு பொருளாதார நோக்கம் இல்லை, இவருக்கு அந்தஸ்து நோக்கம் இல்லை, இவருக்கு எந்த வித உள்நோக்கமும் கிடையாது, இவர் சுத்தமான ஆளு என்று முதலில் நம்பிக்கை கொண்டு இவர் சொல்றது உண்மைதான் என்ற அடிப்படையில் முதலில் அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்புறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மேல கொண்ட நம்பிக்கை தான் அடிப்படையாயிருச்சு. வேதத்தை நம்பிவிட்டு தூதரை நம்பல, தூதர் மேல நம்பிக்கை வச்சனால வேதத்தை நம்புறாங்க. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை அந்த மக்களுக்கு யார் மேல வருதுன்னு கேட்டா தூதர் மேல வருது. இவர் இவர் கண்டிப்பா அல்லாஹ்வுடைய தூதர் தான் இருப்பார். இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய தூதருங்கும் போது இவர் கொண்டு வர்ற மெசேஜ் அல்லாஹ்வுடைய மெசேஜ் தான், செய்தி தான் என்று நம்பினார்கள். சரி, அவங்க நம்பிட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய வேதம் நம்பிட்டாங்க அவங்கள பார்த்து. இப்ப நம்ம எங்க பார்த்தோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை? அவங்கள பார்க்கல. அவர்களை பற்றி எழுதி வைத்திருக்கிற வரலாறுகளை தான் நம்ம பார்க்கிறோமே தவிர அவர்களை நேரடியாக பார்க்கல. சரி, இது போக நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தி வாழ்ந்த சமுதாயத்தையும் நபிகள் நாயகம் அவர்களுடைய சமுதாயத்தையும் நம்ம கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி பல தூதர்கள் அல்லாஹ் அனுப்புனான். ஒரு மனிதன் வந்துகிட்டு நான் அல்லாஹ்வுடைய தூதர்னா மக்கள் நம்புவாங்களா? நம்பிடணும்னா யார் வேணாலும் இதை சொல்லிட்டு போயிடுவானே, நானும் சொல்லலாம் நீங்களும் சொல்லலாமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னு ஒரு மனிதரை அல்லாஹ் சொல்ல வைக்கும் பொழுது அந்த மனிதர்